Welcome friends. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா காட்டன் பட்டு சாரீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு முந்தானையில் பூரா நல்ல பட்டு ஜருகை கொடுத்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்டர் வந்து ரொம்ப லுக்காக இருக்கும். என்னப்பா பேசிகிட்டே இருக்கியே, சேலையை எடுத்து காட்ட வேணாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பான முறையில் இப்போ அந்த சேலையை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல், நிறைய டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. குறிப்பாக நான் ஷார்ட்டாக சொல்லணும்னா பெண்களுக்கு தேவையான உள்ளாடையிலிருந்து பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம். ஆன்லைனும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டு அமைதியாக இருந்துடாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல முறையில் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஏன் அப்படின்னா 5000 10,000 மெசேஜ் மேலே வந்துகிட்டே இருக்குது. எங்களால் ஃபாலோ பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நீங்கள் இதை ஒத்துழைச்சு நீங்கள் இதை பார்க்கலாம். என்னப்பா பேசிகிட்டே இருக்க, வீடியோ போடுப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் அந்த போட போகிறேன் வீடியோ. ஓகே அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த நம்ம ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ காட்டன் பட்டு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சாரீஸ் தான் இது அக்காவுக்காக சூப்பராக ரொம்ப பிரமாதமாக அட்டகாசமாக வந்திருக்கு எங்கள் அக்கா எங்களுக்கு. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த முந்தானையை பாருங்களேன். முந்தானையில் நல்ல கிராண்ட் லுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு டைப்பில் உங்களுக்கு சூப்பராக முந்தானே கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்கும். இதாக இருக்குது முந்தானை, இது வந்து உடல் பகுதி செமையாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் செமையாக இருக்குது. இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிச்சிருவேன் அக்கா. அவங்க அப்புறம் இப்போவே அந்த சேலையை எடுக்கணும்ப்பா அப்படிம்பீங்க. சரியா? அதுவும் நல்லது தான். இப்போ நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சேலையோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான். இப்போ நான் அந்த சாரீஸ் உங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னா வெறும் 650 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன் தம்பி. சரியா? ஓகேவா? இந்தாங்க. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல் இருக்குது. இதில் நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். இந்தாங்க, செம பாருங்க. காப்பர் ஜரி செம்மையாக இருக்குது பாருங்க. காப்பர் ஜரி சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து உடம்பு, இதுதான் உடல் பகுதி. செம்மையாக இருக்கும். Super collections. என்னது சூப்பர் கலெக்ஷன்ஸு.
அடுத்த சேலை நான் பாருங்க, பிங்க் காப்பரு. என்ன காப்பரு? Pink copper. இங்கே பாருங்க, அப்படியே ஜொலி ஜொலிக்கக்கூடிய காப்பர் பாருங்க. பிங்க் காப்பரு சூப்பராக இருக்கும். சேலையை பாருங்க. 650 ரூபாய்க்கு உண்டான ஒருமையான ஒரு காட்டன் சாரீஸ் அக்கா உங்களுக்கு. என்ன சாரீஸு இது? ஒரு காட்டன் சாரீஸ் பாருங்க. சூப்பர் கலர் டிசைன்ஸு எல்லாமே அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கங்க அக்கா. அவ்வளோதான் தம்பி சொல்லுவேன். இந்தாங்க, இங்கே பாருங்க, இதோட முந்தானே பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்கா? பார்டரை பாருங்க, செம்மையாக இருக்குது. இங்கே இருங்க, இதுதான் சேலை. இதுதான் சேலை. ஓகேவாக்கா? எப்படி இருக்கு? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? 650 ரூபா ரேட்டு. ஓகேவாக்கா? அள்ளிக்கிட்டு போங்க. ஓகேவாக்கா? எங்கக்கா எங்கக்கா நல்ல அக்கா, நிறையா சாரீஸ் வாங்கக்கூடிய அக்கா. இங்கே பாருங்க, பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்கா? வெந்தய கலரு சூப்பராக இருக்கும். இந்தாங்க, இங்கே பாருங்க அக்கா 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 ப்ளீஸ், செம்மையாக இருக்குக்கா அந்த சேலை. சூப்பராக இருக்குது பாருங்க. டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கங்கக்கா. இந்தாங்கக்கா, உங்களுக்காகவே. யாருக்காக? அக்காவுக்காகவே. யாருக்காக? அக்காவுக்காக. எங்கள் அக்காவுக்காக. இருங்க, ஜொலி ஜொலிக்குது, ஜொலி ஜொலிக்குது, ஜொலி ஜொலி. பிளாக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிளாக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் பிளாக். இங்கே இருங்க, சூப்பர், செம, எப்படி அழகு, அற்புதம், அட்டகாசம். எப்படி இருக்கு? செமையா இருக்குதாக்கா? சூப்பராக இருக்குதாக்கா? இங்கே பாருங்கக்கா, டக்கு டக்கு டக்குன்னு எடுங்கக்கா. விற்றுக்கிட்டே இருக்குக்கா. என்னக்கா விற்றுக்கிட்டே இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் எடுங்க, சரியா? ஓகேவா? இங்கே இருங்க, அழகுடா அழகுடா அழகு அழகுடா அழகு அழகு. எப்படி இருக்கு? வாங்க பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? பிரம்மாண்டமாக இருக்கா? இதுதான் சேலை. இதுதான் சேலை. இதுதான் சேலை. ஓகேவாக்கா? இந்த இருங்க, சூப்பர் சூப்பர். இதை பார்ப்போம். சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம செம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? இங்கே இருங்க, சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. ஓகேவாக்கா? ஒரு பட்டுச்சேலை போல் ஒரு பல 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 பலன்னு மின்னக்கூடிய ஒரு அருமையான முந்தானை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்னானை முந்தானை பாருங்கள், எப்படி யானை செம்மையாக இருக்கா? இதுதான் சேலை. நானும் சேலை எடுத்தேன். நான் Madurai கோட்டைக்கு போனேன், பஜாருக்கு போனேன். போகிற வழியில் ஒரு சேலை கடை இருந்துச்சு. நான் போய் பார்த்தேன். கடைக்காரர் இந்த ரேட்டு சொன்னார், நான் உடனே வாங்கிட்டேன். இப்படியெல்லாம் சேலை எடுக்கக்கூடாது. அந்த பொருள் தரமாக இருக்கா, விலை கம்மியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் நீங்கள் தீர விசாரிக்கணும். சரியா? விசாரித்து வாங்கணும். ஓகேவா? இன்றைக்கி கையில் உலகம் என்னது? செல்ஃபோன். செல்ஃபோனில் என்ன செய்யணும்? நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கணும். என்ன பார்க்கணும்? இந்த சேலை என்ன ரேட்டு அப்படின்னு பார்த்து வாங்கணும். என்னக்கா என்னக்கா ஓகேவாக்கா? தம்பி சொல்கிற கரெக்டாக்கா? சிக்கனமாக இருக்கணும். ஓகேவா? இங்கே இருங்க. எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? காஃபி கலர் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எங்கள் அக்காங்க நிறைய பேத்துக்கு பிடிக்கக்கூடிய கலர் தான் காஃபி கலர். ஓகேவா? சூப்பராக இருக்கா? பிரம்மாண்டமாக இருக்கா? இந்த இருங்க, எங்கள் அக்கா சேலை பாருங்க. ஒரு சேலை எடுக்கும்போது 4 சேலை எடுக்க போகிறாங்க. என்னக்கா இந்தாங்க 650 ரூபாய் சேலையை பாருங்கள். காசுகள்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கொட்டாதீங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆமாம், அழகழகான சேலையை பார்த்தோன்னா அதிகமாக ரேட்டு கொடுத்து வாங்கக்கூடாது, தம்பி சொல்கிறேன். சரியா? ஓகேவா? இந்த இங்கே இரு, அழகு பார்த்தீங்களா? சொன்னால் நம்ப மாட்டேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? தம்பி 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 சூப்பராக இருக்குது தம்பி, இப்போவே வந்து எடுக்கணும் போல் இருக்குது, ஆனால் வர முடியாது உடனே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க மனசுக்குள்ளே. கரெக்டாக்கா? இங்கே இருங்க. ஆனால் ஒரு நாளைக்கு நாங்கள் வர்றோம்ப்பா அப்படின்னு நீங்களாக பேசிக்கிறீங்க. கரெக்டாக்கா? உண்மையா பொய்யா? அதையும் சொல்லிட்டாப்லையே கரெக்டாக எப்படி சொன்னாப்புல அப்படின்னு யோசிக்கிறீங்க. இந்தாங்க பாருங்க, இதுதானக்கா ரியாலிட்டி, யதார்த்தம். இந்தாங்க அல்லுங்க. எப்படி அரக்கு பச்சையில் ஒரு சூப்பராக ஒரு முந்தானை, அதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருங்க, இதுதான் காம்பினேஷன், செம லுக்கு. இதுதான் சேலை. போங்க, யோகம் உள்ளாலும் வாங்கிக்கங்க. இந்தாங்க சேலை வந்து ஒரு 300 பீஸ் தான் இருக்குது, சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. இதில் ஆமாம், ஆன்லைனில் பக்காவாக போயிட்டுருக்கு, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இங்கே இருங்க அக்கா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்குது மனசு, சும்மா லுக்காக இருக்குதாக்கா. இந்தாங்க இந்த சேலையை பாருங்க, இங்கே இருங்க, இதை பாருங்க எப்படி இருக்கு, சும்மா தூக்குது. இங்கே இருங்க, அள்ளுது. இங்கே இருங்க, சொலிக்குது. இங்கே இருங்க, மின்னுது. செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க, சூப்பர். பாருங்க எங்கள் அக்காவுக்கு அழகழகான சேலையை பாருங்க. அப்படியே தம்பி கொண்டு வந்து அடுக்கிக்கிட்டே இருக்கேன் பாருங்க.
பாருங்க பாருங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு நிறைய காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஓகேவா? அதனால் இப்படி காமிச்சிடுறேன் சிம்பிளாக. சரியா? ஆ ஓகே, இந்த இப்படி காணும். இந்தா ஓகே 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 ஓகே. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே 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 ஓகேவாக்கா? சும்மா அள்ளுதாக்கா, சேலை சொல்லிக்குதாக்கா. இதுதான்க்கா சேலை, இதுதான்க்கா புடவை, இதுதான்க்கா சேலை. எப்படி சூப்பராக இருக்கா? இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இந்த சேனலை நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் லாபத்துக்கும் உங்கள் நன்மைக்கும் தான் தம்பி சொல்கிறேன். நீங்கள் தப்பாக கூட நினச்சிக்கிறாங்க, என்னடா நமக்கு லாபம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன் எடுக்கும்போது வெளி மார்க்கெட்டோட குறைச்ச ரேட்டில் எடுக்கணும்னா இந்த சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கலெக்ஷன்ஸு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும், அதே நீங்கள் பாருங்கள் மக்களே. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னர்ஸ்லேருந்து லேடிஸ் ஐட்டம் பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள். எல்லாமே ஆஃபர் ரேட்டில் போடுவோம். 365 நாள் நம்ம கடையில் வந்து ஆஃபர் ரேட்டு தான். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் அப்படின்ற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற நம்ம கடை இருக்குது. யூடியூப் சேனல் வடிவிலே நம்ம கடையோட முகப்பெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்தா உடனே தெரிஞ்சிடும். இங்கே ஒரு யூடியூப் சேனல் துணிக்கடை இருக்காம்ல அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட யார் வேணாலும் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இந்த Madurai யில் நீங்கள் எங்கே இறங்கினாலும் சரி, 4ஆம் நம்பர் பஸ்ஸு, எந்த பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஜங்ஷனில் இறங்கினாலும் 4ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை நம்ம கடை வாசலே இறக்கி விட்ருவாங்க. அதாவது கீழவாசல் பஸ் ஸ்டாப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். இது போக அப்படின்னா ஷேர் ஆட்டோவில் ஏறணும்னா 20 ருபீஸ் கேட்பாங்க. அதையும் நீங்கள் வந்து கீழவாசல் பஸ் ஸ்டாப்னு கேட்டால் நம்ம கடைக்கு பக்கத்துலேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. அப்படியே ஒரு 10 ஸ்டெப்பு எடுத்துட்டிங்கன்னா நம்ம கடை வந்துடும். தொடர்ந்து மக்களே நிறைய ஆதரவு கொடுத்துறீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.